ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அரண்மனை புதூர் போகிற ரோட்டில் இருக்கிற வீடை தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 வீடு இருக்குது. ஒரு ஒரு வீடும் பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டு 3 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. எல்லா வீடுமே புது வீடு தான், எல்லாமே ஃபினிஷ் ஆக போகுது. எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. 4 வீடுமே ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது, ஒரு கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பாதை வசதி பார்த்தீங்கன்னா 30 அடி 23 அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. நல்ல வீடாக இருக்குது, எல்லாமே புது வீடு தான். DTCP அப்ரூவ்டான இடத்துல இருக்குது. காம்பவுண்ட் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த 4 வீட்டோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 55 லட்சம், 57 லட்சம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.